இது வந்து பாத்தீங்கன்னா நான் நேத்து ஓட்டுனதுங்க. நேத்து ஓட்டுன டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். 1 கிலோமீட்டருக்கு நம்ம எவ்வளவுக்கு ஓட்டலாம். இது வந்து நம்ம பார்த்து பார்த்து ஓட்டலாம். ஊபர் தாங்க, பார்த்து பார்த்து ஓட்டலாம், இன்கம் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா போட்டோம்னா சில பேர்லாம் தப்பான கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் நான் அந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணல இன்னும். ஸோ இனிமே ஆனா வரும், முடிஞ்ச அளவு நான் எப்படி ஓட்டுறேன்றத முடிஞ்ச அளவு நான் ரெகுலரா அப்லோட் பண்றேன். ஆனா இப்ப நீங்க இதை பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வேற லெவல்ல ஃபீல் பண்ணுவீங்க, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்க்க போறதுக்கு முன்னாடி நான் இங்க பாபநாசம் போயிருந்தேன் பாத்தீங்களா, அங்க ஒரு சிலதெல்லாம் முக்கியமான ஒண்ணு வாங்கினேன். ஸோ அதை வண்டியில ஃபிட் பண்ண போறேன். எப்படி இருக்குன்ட்டு நீங்களே சொல்லுங்க. ட்ரிப்பு அடிக்குது. காலையில இருந்து இன்னும் வண்டி எடுக்கலங்க. காலைல ரூம் ஃபுல்லா கிளீன் பண்ணோம். ஃபர்ஸ்ட் கருப்பனுக்கு அருவா நல்லா இருக்கா? ஆனா இதுக்கு முன்னாடி இத வந்து எந்த வண்டியிலும் நான் பார்த்தது இல்ல. ஸோ இதோட பெருசாவும் இருந்துச்சு, அது வாங்கின ஆசைதான். ஆனா வந்து கரெக்டா நம்ம வைக்கிற இடத்துல நான் எங்க வைக்கிறேன் அதை ஒட்டியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ரொம்ப பெருசா இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் அசிங்கமா இருக்க மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அதை நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணலான் இருக்கேன். இதோட ரேட்டு வந்து பாருங்க, தெரியுதா? 280. இதை ஃபர்ஸ்ட் ஃபிட் பண்ணிடலாம். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ஒட்டிட்டோம். நமக்கு காருக்குன்னு ஒரு ஸ்டிக்கர் இருக்கும் பாத்தீங்களா? ஐயப்பா, அந்த ஸ்டிக்கரை காமிக்கிறேன் பாருங்க. இது எப்பயோ சும்மா வாங்கி போட்டது. இதோ இந்த ஸ்டிக்கர் தாங்க. இந்த ஸ்டிக்கரை வச்சு தான் ஒட்டியிருக்கேன். கரெக்டா தான் ஒட்டியிருக்கேன். அடுத்ததா வந்து பார்க்கலாம் என்ன பொருள்ன்ட்டு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் தாங்க. இதவும் ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிடலாம். ஆல்ரெடி ஒரு பிள்ளையார் இருக்கு, ஆனா அவர் வந்து சிவன் மேல உட்காந்துருக்காரு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. பாபநாசத்துலதான் வாங்கினது. அதோட வீடியோவும் வருது. அதுல உங்களுக்கு சன்ன கூத்தா நடந்திருக்கும். நான் ஒரு பாபநாசத்துக்கு போய் அது ஒரு மாதிரி என்னமோ கூத்தாகி போச்சுங்க. ஓகே, இதை ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிடலாம். அடுத்து இன்னொன்னு என்னன்னு காமிச்சிடுறேன். அதுவும் குபேரர். இதோட ரேட்டு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இதோட ரேட்டு வந்து 350. ஆனா இந்த ரேட்டு எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்க. டோட்டலா எல்லாம் சேர்த்து 900மோ 1000மோ ஏதோ வந்துச்சு. ஓகே, அப்படியே இதுவும் ஃபிட் பண்ணிடலாம். எங்கெங்க ஃபிட் பண்ணணும் அதுவும் காமிக்கிறேன். அவ்வளவுதாங்க, எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. குபேரர் அந்த லாஸ்ட் போயிட்டாரு.
பிள்ளையார் வந்து இந்த லாஸ்ட் போயிட்டாரு. நல்லா இருக்கு. ஓகே, பூவெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். வண்டி இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ எல்லாத்தையும் ரெண்டாவது வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிளம்பலாம். அவ்வளோதாங்க. பார்த்துட்டீங்களா எப்படி இருந்துச்சு? இதெல்லாம் வந்து பார்த்தா பாபநாசத்தை கலெக்ட் பண்ணது, அதோட வீடியோவும் வருது. கொஞ்சம் ஓவரான இல்ல இருக்காது, நம்ம வண்டி தானே, என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ட்ரிப்பை பத்தி பார்க்கலாம். நேற்று எவ்வளோக்கு ஓட்டுனேன்ட்டு ஸ்கிரீன்ஷாட்டோட போறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப்புங்க ரேபிட்டோல தான் எடுத்தேன். ரூம்ல இருந்து கிளம்புறப்ப காலையில தான் எடுத்தேன். டயத்தை பார்த்துக்கோங்க. 440 ரூபாங்க, 24 கிலோமீட்டர். ஸோ 24 கிலோமீட்டர் 480னா ஓகே. அதோட டைமிங்கை பாருங்க, கிட்டத்தட்ட 78, கிட்டத்தட்ட 1.25 மணி நேரமா, ஆமாம் 1:20 சம்திங் தெரியல. ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஆனால் அந்த அக்கா வந்து முடிஞ்ச அளவு வந்து லேடி தான். அந்த அக்கா வந்து முடிஞ்ச அளவு சந்துக்குள்ளேயும் பந்துக்குள்ளேயும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டும் வந்தாங்க. ஆனால் அவங்க சைடு இருந்து ரேபிட்டோல வந்து அவங்க போட்ட டைமிங்க்கு முன்னாடியே போயிட்டோம்னா நமக்கு அதே அமௌண்ட் தான் காமிக்கும். அதாவது சேம் அந்த டைமிங்குள்ள நம்ம போயிட்டோம்னா அதே அமௌண்ட் தான், எக்ஸ்ட்ரா ஆகாதுன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ அது வேணாம். இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரிப் முடிஞ்சு. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா 225ங்க, அதுவும் 8 கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. ஊபர்ல எடுத்திருக்கேன். 8 கிலோமீட்டர் 225, அதோட ஸ்கிரீன்ஷாட் போடுறேன். அடுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஊபர் தான், அதே 8 கிலோமீட்டர் 180. அதுக்கு அடுத்துதாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. 185. ஆனா அவங்க எனக்கு பே பண்ணது வந்து 200 ரூபா பே பண்ணாங்க, அதுவும் 1 கிலோமீட்டர். இந்த மாதிரிலாம் ஓட்டலாம். அதுவும் மெயினான ஒரு இடத்துல இருந்துகிட்டு நம்ம ஹையஸ்ட் ரேட்டிங் வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி ட்ரிப் நமக்கு அதிகமா வரும். அது மெயினான ஒரு சில ஏரியான்னு இருக்கு. ஸ்கிரீன்ஷாட்டை பார்த்துருப்பீங்க. அவங்கள டிராப் பண்றது எல்லாமே ஒரு 400 மீட்டர் தான். நான் பக்கத்துல இருந்து மேக்ஸிமம் ஒரு 600 மீட்டர் டிஃபரெண்ட்ல இருந்திருப்பேன் நினைக்கிறேன். மேக்ஸிமம் கூட்டி கழிச்சு 2 கிலோமீட்டர் வச்சுக்கிட்டாலும் 185 ஓவர் தான். அது வந்து பார்த்தோம்னா வெறும் 4 நிமிஷத்துல டிராப். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஊபர் தாங்க, 550. இது என்னன்னா இன்டர்சிட்டி சென்ட்ரல்ல இருந்தா எடுக்கிறேன். ஹிந்திக்கார பசங்க, அஸ்ஸாம் அவரோட ஊரு. வண்டி நிறைய பேர் வந்து புக் பண்ணி எடுக்கல போல, வாங்கண்ணா அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. சொல்ல தெரியாம நான் புரிஞ்சுக்கிட்டு வர்றேன், இந்த மாதிரி எனக்கு ரிட்டர்ன் ட்ரிப் கிடைக்காது. அது காட்டுப்பள்ளி, நான் ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. அங்க வந்து ட்ரிப் போறது ரொம்ப கஷ்டம் தான், ரிட்டர்ன் நமக்கு ட்ரிப்பே கிடைக்காது. எம்டிஎஸ் தான் வரணும். நான் யோசிக்கல, சரி ரைட்டு அவரை நம்ம ட்ராப் பண்ணா போதும் அப்படின்ற ஒரு திருப்தி இருந்தா போதும், காசை பத்தி ரெண்டாவது பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு நான் அடிச்சு கிளம்பிட்டேன். ஆனா நான் கேட்டேன் முடிஞ்ச அளவு நான் ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணலாம்னு பார்த்தேன். எனக்கு வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால என்னால் எதுவும் பண்ண முடியல. இனிமே வந்து தொடர்ந்து நமக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். போய் ட்ராப் பண்ணிட்டேன். 600 ரூபா பே பண்ணார் தம்பி. நான் எக்ஸ்ட்ரா ரொம்பலாம் கேட்கல. அதுல காமிச்ச அமௌண்ட் 550. ஸோ 50 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. நானும் ரிட்டர்ன் எம்டிஎஸ் மேக்ஸிமம் ஒரு 800 ரூபா, 800 தாண்டணும். அதாவது ஏரியாவை சொல்றாங்க, 800ன்னு ஒரு ஊர் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்துல நம்ம அங்க போன எம்டிஎஸ் ஸ்டாப்ல ஒரு ட்ரிப் கிடைக்கும். நான் என்ன பண்ணிட்டேன்னா அங்கேருந்து மீஞ்சூர் போட்டேன். சரி மீஞ்சூர் வழி போவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து எம்டிஎஸ் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா எம்டிஎஸ் போய்கிட்டு இருந்தேன். அடிச்சிச்சு ரேபிட்டோல. என்ன ரேட்னா அதுவும் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. 800 60ன்னு நினைக்கிறேன். கிலோமீட்டரும் ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. லேடி தான். அதுக்கு நான் பட்ட பாடு இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம், அரை மணி நேரத்துக்கு, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு குறையாம டைம் வேஸ்ட். அவங்க போட்ட லொக்கேஷன் வேற, சுத்தி சுத்தி காமிச்சனால மண்டை கன்ஃபியூஸ் ஆகி நான் கேன்சல் பண்ற ஸ்டேஜுக்கே போயிட்டேன். அவங்க லேடிஸ்ன்றனால என்னால் கேன்சல் பண்ணவும் முடியல, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் வாங்கி விட்டு ரொம்ப கேட்கவும் முடியல. அப்புறம் ரெண்டாவது போய் அது ஒரு 6 கிலோமீட்டர் எப்படி நான் எக்ஸ்ட்ரா அடிச்சிருப்பேன். போய் பிக்கப் பண்ணியாச்சு. இத்தனைக்கு அவன்கிட்ட நான் சொல்றேன், நீங்க புக் பண்ணது வந்து ரேபிட்டோல வந்து நார்மல் கேப் புக் பண்ணீங்க, இது பெரிய வெஹிக்கிள், இது வந்து ப்ரீமியம் சேரும், கேப் ப்ரீமியம்ல அப்படின்னு நானும் சொன்னேன். உங்களால் முடிஞ்சதை மட்டும் பார்த்து கொடுங்கன்னு லாஸ்ட் டைமில் சொன்னேன். ஆனால் அவங்க கொடுத்தது 900 ரூபாய். பெருசாக ஒன்றும் கொடுக்கல. நானும் அவங்ககிட்ட எதுவும் கேட்கல. ஸோ நம்ம அதை விட்டு வந்துட்டா போதுன்ற ஸ்டேஜில் நம்ம இருந்தேன். அதனால போயிடலாம் அப்படின்ட்டு போயாச்சு. அடுத்ததாக வந்து ரேபிட்டோல தான் எடுக்கிறோம். ஏர்போர்ட்ல இருந்து அப்படியே வந்து காட்டுப்பாக்கம்னு நினைக்கிறேன். காட்டுப்பாக்கம்ல காட்டாங்குளத்தூர் எடுக்கிறேன். 663, 25 கிலோமீட்டர். அதுவும் பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். இதில் நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் வந்து நான் கேட்கவே இல்லை. அவரே வந்து 700 ரூபா போட்டு விட்டாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் அந்த டைமிங்கில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக். கிட்டத்தட்ட எங்கேருந்து கிளம்பாக்கத்துல இருந்து சரியான டிராஃபிக். சிஎன்ஜி இல்லாமல் நான் பட்ட பாடு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம். ஆனால் கஸ்டமரை பாராட்டணும். ஆனால் என் மேலேயும் தப்பு இருக்கு. சிஎன்ஜிக்காண்டி ஒரு 2-3 இடத்துலலாம் உள்ள போய் மாட்டிக்கிட்டேன். கஸ்டமர் உண்மையிலே பாராட்டணுங்க. அவர் எதுவுமே பேசல. ஓகே பிரதர் பரவாயில்ல அப்படின்னா ஒரு வாட்டி ஜாலியாக ஃபோனை பேசிக்கிட்டு ஜாலியாக உட்காந்துருந்தாப்புல. அடுத்ததா வந்து அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க ட்விஸ்ட். இதோட ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. அங்க இருந்து நான் அவரை டிராப் பண்ணதுக்கு அப்புறமா பொத்தேரியை தாண்டி எஸ்ஆர்எம்ல தான் டிராப். அங்க இருந்து ஒவ்வொரு சிஎன்ஜி, அதுக்கு முன்னாடி சிஎன்ஜில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், கிடைக்கல. திரும்ப அப்படியே மைல்டா போனேன், எங்கேயுமே இல்ல. வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் டென்ஷன் ஆகி போச்சு. அப்புறம் ஒரு பல்க்ல போட்டேன். கரெக்டா மஹிந்திரா சிட்டிக்கு முன்னாடி ஒரு பல்க் வரும், அந்த பல்க்லேயே போட்டுட்டு மஹிந்திரா சிட்டி எம்டி போயிட்டேன். அங்க ஒரு ட்ரிப்பு விழுதுங்க ஊபர்ல. என்ன ரேட்டா ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. 1060 கிலோமீட்டரு, 44, 45ன்னு கூட வச்சுக்கோங்க கிலோமீட்டரு. அமௌண்ட் அதுக்கு ஓகே. ஆனா பிக்கப் கிலோமீட்டர் போட்டாங்க பாத்தீங்களா, 19 கிலோமீட்டருங்க. நடு காடு அது. அதாவது ஆனா அந்த இடம்லாம் இப்போ சூப்பரா இருந்துச்சு. மழை பெஞ்சிருந்துச்சா அப்படியே பனிமூட்டமா கிளைமேட் செம்மையா இருந்துச்சு. ஆனா அவர்கிட்ட அந்த ஏரியால பர்டிகுலரா என்ன ரேட்டுன்னு வேற கேட்ட இடம், நம்ம வாங்க போறது இல்ல, இருந்தாலும் சும்மா கேட்டேன் நானு. சரி, அதுக்கு நான் அவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டேன். பிரதர் இந்த மாதிரி காமிக்குது, 19 கிலோமீட்டர் என்னால் வர முடியாது. இல்லை பிரதர் மழை பெய்யுது, இந்த ஏரியாவுக்கு வண்டி இல்லை, வேற யாருமே எடுக்கல, நான் ஏர்போர்ட் போகணும் பிரதர் அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன் 19 கிலோமீட்டர் நான் எங்களுக்கு எப்படி பிரதர் கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லவும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வாங்க பிரதர் உங்களுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னாங்க. நான் 19 கிலோமீட்டர்னா சரி ஒரு 20 ரூபா மணிக்கு வச்சா எவ்வளவு வருது, 380. ஸோ நான் 350 ரூபா மட்டும் கொடுங்க எக்ஸ்ட்ரா அப்படின்னு. அவங்களும் சரின்ட்டாங்க. ஆனால் அவர் எனக்கு வந்து நான் ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணதுக்கு அப்புறமா அவர் கொடுத்த அமௌண்ட்டு 1460, 400 ரூபா எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாரு. நம்ம போனதுக்கு ஓகே. அதுக்கப்புறமா ஒரு ட்ரிப்பு, இதாங்க லாஸ்ட் ட்ரிப்பு. அவங்க ட்ராப் பண்ணதுமே ஏர்போர்ட்ல எனக்கு அடிச்சிச்சு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் தாங்க, 400 ரூபா.
பாத்துக்கோ, என்னடா உனக்கு மட்டும் இப்படி ட்ரிப் எல்லாம் வருது, என்னதான்டா பண்ணுவ நீ அப்படின்னு யாரும் யோசிச்சிருப்பீங்க. ரேட்டிங் தாங்க மெயின். முடிஞ்ச அளவு இப்போ நான் என்னோட வீடியோலாம் நீங்க நிறைய இன்ஸ்டால பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க தான் இப்போ அதிக பேர் யூடியூப்லயும் பாக்குறீங்க. ரொம்ப நன்றி எல்லா விதத்துக்குமே. முடிஞ்ச அளவு உங்களோட ரேட்டிங்கை வந்து பார்த்துக்கோங்க. கஸ்டமர்ட்டையும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உங்களோட கஷ்டத்தை சொல்லி புரிய வச்சு அவங்க கிட்ட காசை வாங்க பாருங்க. ஒரு சில பேர் கொடுத்துருவாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக அப்படியே வந்து நம்ம உட்காந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே எதை எதை தட்டி விடணுமோ அதை தட்டி விடணும், எதை எதை துப்பணுமோ அதை துப்பி விட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யூடியூப்ல.